ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பெரியம்மா வீட்டில் தான் இன்னும் இருக்கோம். சுகாஸ் குட்டி அவங்க அப்பா வந்து கிளம்பிட்டாங்க. சுகாஸ் குட்டி வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லி அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. நானும் ஆராதனா குட்டி பெரியம்மா பெரியப்பா தான் இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா நானும் ஊருக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா அப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து கிளம்பிடுவேன். இப்போதைக்கு நான் பெரியம்மா வீட்டில் தான் இருக்கேன். இந்த ஆராதனா குட்டி எங்கள் பெரியம்மாவும் பண்ணுற அலப்பறம் தாங்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சமையல் செய்யறதுக்கு. காலையில் வந்து பச்சை பயிறு ரசம் வந்து செஞ்சேன். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, சாப்பாடும் இருக்குது, தயிர் வேறு பெரியம்மா போட்டு வச்சது ரெண்டு டம்ளர் வெளியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. கத்திரிக்காய் இருக்கிறதுனால நல்லா எண்ணெயிலேயே கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதைத்தான் வந்து செய்யலான்ட்டு இருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. தயிர் வேறு அப்படியே இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆராதனை குட்டி இப்போ தான் சாப்பிட்றாங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி நல்லா ஃபுல்லான தூக்கம். இப்படி தூங்கவே மாட்டாங்க மத்தியான டைமில். அங்கே வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தா அங்கே வேப்ப மரம் இருந்ததுனால அங்கே படுத்து நல்லா சொகுசாக தூங்கிட்டாங்க. தூங்க வச்சு கூட்டிகிட்டு வந்து இப்போ குளிக்க வச்சு இப்போ தான் சாப்பிட்றாங்க. பெரியம்மா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அப்படியே என்ன சமையல் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் விளாக் மாதிரி உங்களுக்கு போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வாங்க ஆராதனை குட்டியும் பெரியம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பொட்டை அழிச்சு வச்சிருக்குது பாருங்க இந்த பொண்ணு. அதுக்குள்ள
நானும்
நீ இல்லையா? அப்புறம் யாரு? இவர் பாருங்க, இவர் இப்போ தான் சாப்பிட்டாரு. பசிக்குதா?
ஆறு அப்படியே அடிச்சுன்னு உங்க போய் சுடுது அழுத்துன்னு.
இவர் பாருங்க இப்போ தான் சாப்பிட்டாரு. இவரும் மத்தியானம் சாப்பிடவே இல்லை.
நான் இப்ப
எல்லாம் மத்தியானம் சாப்பாடு சாப்பாடு சொன்னால் ஈவினிங் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறாங்க. சின்னமாக சாப்பிடணும், வட்டல் கீழே விழுந்துரு போகுது. சாப்பிடுங்க, கையை ஊனக்கூடாது. பாருங்க மழை வர மாதிரி இருந்துச்சு, ஆனால் மழையும் வரல ஒன்றும் வரல. லைட்டாக வெயில் வந்துச்சுங்க. பாருங்க அந்த மழை எப்படி தெரியுதுன்னு. சூப்பராக இருக்குது நேரில் பார்க்கறதுக்கு. ஃபோனில் ஒரு மாதிரி இருக்கு. எதுவும் இல்லை, போங்க போய் சாப்பிடுங்க. போய் உட்காருங்க. ஓகே, சாப்பிட்டு முடிங்க. பொட்டேங்க, நெத்தியில் இருக்கிற பொட்டுங்க. ஆஹா, கைய ஹாய் சொல்லு. நாங்கள் நியாயம் பேசிட்டு இருக்கிறோம். பக்கத்து வீட்டுக்கு வந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறோம். சாப்பாடு செய்யாம அரிசி ஊற வச்சுட்டு வந்து நியாயத்துக்கு வந்துட்டு நான் நியாயம் பேசுறது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இப்போ வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்கலான்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் அதிகமாக இருக்குது. சரி நைட் டைம்லையே வைக்கணும், அதனால் நல்லா வதக்கிக்கலான்னு மறுபடியும் முடிவை மாற்றிட்டு இப்போ கத்திரிக்காய் பொரியலுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காய் பொரியல் வந்து செய்ய போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கத்திரிக்காய் பொரியல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா காரல் அடிக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ம் பார்ப்போம் இந்த டைம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செஞ்சு முடிச்சுட்டு நான் கத்திரிக்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆராதனா குட்டி வந்து பக்கத்தில் பக்கத்து வீட்டில் விளையாடிட்டு இருக்காங்க. பக்கத்து வீடுனா சொந்தக்காரங்க வீடு, சக்தியோட அத்தை மாமா வீடு தான். அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. பெரியம்மா பெரியப்பா வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து டீ குடிச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் சமையல் செஞ்சுட்டு இருக்கேன். சமையல் செஞ்சு முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் அங்கே போயிடுவேன். போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ஒரு சில நாள் சாப்பிட்ருவேன். ஒரு சில நாள் வந்து சாப்பிட்டு மறுபடியும் போவேன். ஏன்னா அங்கே நியாயம் பேசிகிட்டு இருப்போம். இதுதான் டைம் பாஸ் நமக்கு. அந்தியூர் போனாலும் சரி, பங்களாபுதூர் போனாலும் சரி இப்படி தான். ஆனால் வந்து நம்ம ஊருக்கு அங்கே நீலாம்பாளையம் போயிட்டேன்னா யார் வீட்டுக்கும் போக மாட்டேன், அதிகமாக வீட்லேயே தான் இருப்பேன். அதனால் ஏதாவது ஒரு டைம் இப்படி வந்தோன்னா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது. அதுக்காகவே ஊருக்கு வரேன்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையலை முடிச்சுட்டு நான் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. சாப்பிட்டு பார்க்காம பார்க்கறதுக்கே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செஞ்சுருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்க அப்படியே சூப்பராக இருக்குதா பார்க்கறக்கே கலர்ஃபுல்லாக. நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க இவ்வளோ ஆயில் விட்டுருக்கீங்க அப்படின்னு. குழந்தைக்கு வந்து இதை நான் ஊட்ட மாட்டேன். நானும் எங்கள் பெரியம்மா வந்து சாப்பிடுவோம். அதனால் இப்படி செஞ்சுருக்கேன். எனக்கு எனக்கு இப்படி செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு டைம் இப்படி சாப்பிடுவேன், அடிக்கடி இப்படி செய்ய மாட்டேன். ஏதாவது ஒரு டைம் இப்படி சாப்பிடுவேன். இந்த எண்ணெயோடு நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே எண்ணெயிலேயே அப்படியே நல்லா வதங்க விடணும். வதங்க விட்டோம்னா தேங்காய் பூ லைட்டாக போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடும். ஆனால் தேங்காய் பூ வந்து இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் போடலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆயில் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, அதுக்காக தான் நான் சொல்லிடுறேன். ஏதாவது ஒரு டைம் மட்டும் இப்படி செஞ்சு சாப்பிடுவோம். அது நான் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் இப்படி செய்வேன், மற்றவங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுக்க மாட்டேன். ஓகே, யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க, இந்த அம்மா வந்து சாப்பிடாமையே தூங்குறதுக்கெல்லாம் பாயெல்லாம் விரித்து தலைகணியெல்லாம் போட்டு பெட்ஷீட்டெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. எண்ணெயெல்லாம் கைக்கு எடுத்து நல்லா வட வடன்னு பூசிட்டு வெயிலுக்கு தகுந்த மாதிரி கை காலுக்கெல்லாம் தேங்காய் பூசி இப்போல்லாம் குளிச்சுட்டா நல்லா வட வட வடன்னு பண்ணிட்டு இங்கே பாருங்க தூங்குறாங்களாமா. இந்த ஃபேன் வேண்டான்னு சொல்ல தெரில, காற்று வேண்டாம் காற்று வேண்டான்னு சொல்லிட்டு ஆ சாப்பிட வேணாமா? பூனை அழகி சாப்பிடலாமா? தயிர் ஆ கொஞ்சம் படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால நான் சாப்பிட போகிறேன். பெரியம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. வாங்க, ஏதோ கிண்டிட்டு இருக்கிறாங்க. ஓகே, சாப்பிடும் போது கேட்டு பார்க்கலாம் நல்லா இருக்கான்னு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடு நான் போட்டு வந்துட்டேன், சாப்பிட போகிறேன். இந்த காற்று ஃபேன் சவுண்டு காது கேட்குது என்னன்னு தெரில. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ தெரில. அதாவது உப்பு காரம் எப்படி இருக்குன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, நல்ல வேளை காரமும் நல்லா இருக்குது, உப்பும் கரெக்டாக இருக்குது. எனக்கு காரம் கூட பிரச்சனையே தெரியல, உப்பு தான் எப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டே இருந்தேன். ஏன்னா கொஞ்சமாக செஞ்சோம்னா கொஞ்சம் அதிகமாக உப்பு நான் எப்பவுமே போட்டுருவேன், அதுதான் என் பழக்கமே. அதனால பயந்துட்டே இருந்தேன். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஓகே, நான் சாப்பிட போறேன். இங்க பாருங்க, இந்த பொண்ணு பண்ற அட்டகாசத்தை பாருங்க.
சின்ன மாதிரி ஏ சின்ன மாதிரி அதை பூசிட்டுவா.
வீடியோ எடுத்துருவேன், முடிவை சீக்கிரம். ஏன் ஆராதனை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற? இங்க பாருங்க, எங்க பெரியம்மா சாப்பிட்ற தொட்டை பாருங்க, இவ்வளோ பெருசா இருக்குதுன்னு. பாவம் தட்டே இல்லை வீட்டுல. இங்க பாருங்க,
எடுத்து சாப்பாடு நல்லா இருக்குதுங்களா? காய்
எதுக்குங்க இவ்வளோ பெரிய தட்டு?
என்ன இப்படி பண்ணிக்கிறீங்க? நல்லாவே இல்லையாட்டத்துக்கு.
இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. நக்கலை பாத்தீங்களா?
எப்படிங்க கத்திரிக்காய் வச்சு இப்படி சாப்பிட்டு நல்லா பண்ணிருக்கிறத
நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படிங்கறதுனாலதான் இவங்க கத்திரிக்காய் போட்டு வந்துக்கிறாங்க.
எப்படி இப்படி இப்படிதான் கத்திரிக்காய் தக்காளி பழம் போடாத ஒன்றும் போடாத வறுப்பீங்களா?
ஆமா, தக்காளி பழம் நாங்க ஓட்டு வறுக்க மாட்டோமே,
நாங்களும் தக்காளி போட்டு வறுப்போம். நீங்க என்னமோ வெறும் கத்திரிக்காய் வச்சு அது காலில் அடிச்ச மாதிரி இருக்குது, எப்படி சாப்பிட்றதுங்க?
நாங்க பல விதமா செய்வோம்.
ஆமாங்க, காலில் அடிக்கி
சாப்பிட்டு பாருங்க.
ஏ கா போய் நீங்க சாப்பிடுங்க.
வேற தட்டு என்ன இவ்வளவு பெருசா இருக்குது?
ஆ
உங்க வீட்டுல தட்டே இல்லையா?
ஆ சரி வாங்க சாப்பிடலாம்.
உங்க வீட்டுல தட்டு இல்லையா?
ம்
வரு தெரியல, சரி விடுங்க,
ஏ சாப்பாடு சாப்பிடுங்க, அப்புறம் பேசுவீங்களாமா?
சாப்பிட்றோங்க. இங்க பாருங்க, வச்சுட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து போய் வெட்டி கதை பேசுறதுக்கு போயிடுவேன், இல்லைன்னா மொபைல் பார்ப்பேன். அவ்வளோதான் நம்ம வேலை. அப்புறம் தூங்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் நமக்கு ஒரு வேலையும் கிடையாது. அதனால் இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல விளாகில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய். அனைவருக்கும் குட் நைட். என்ன சமையல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாய். வணக்கம் சொல்லு. வணக்கம்.